என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப
இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் சிக்கன் 65. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. தேவையான பொருட்கள்: சிக்கன் ½ கேஜ் கழுவி வச்சுருக்கேன். மிளகாய்த்தூள், சாதா மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 1 டீஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன் அண்ட் முட்டை ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். லெமன் ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கலாம் சிக்கன் 65க்கு. சாதா மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன், 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு கலர் வேணால் நீங்கள் கலர் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை சிக்கன் 65 மசாலாவே வேணால் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 1 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன் அண்ட் முட்டை, லெமன் ஆஃப் லெமன் பிழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு தேவையான அளவு. உப்பு தேவையான அளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு நீங்கள் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு கலர் வேணால் கலர் சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கிற வெறும் மிளகாத்தூள் நம்மளே கூட அரைச்சிக்கலாம். சாதா குழம்பு மிளகாத்தூள் கூட இல்லை, வெறும் மிளகாத்தூள் மிளகாய்த்தூள் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு கலர் வேணால் கலர் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம வறுத்துக்கலாம். எப்படி வறுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். ஊற வச்ச சிக்கனை ஃப்ரை பண்ணிக்கலாம். சிக்கன் 65க்கு எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, பொரிச்சிடுங்க. உங்களுக்கு எவ்வளோ ஆயில் தேவையோ அதே மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்க மிளகாத்தூள் இருந்தால் கூட அந்த மாதிரி செய்யுங்க. ஸோ முட்டையை அப்படியே போடுங்க, முழு முட்டையே போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி விட்டுருங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி ஃப்ரை ஐட்டம்ஸ் எல்லாம், மோஸ்ட்லி சிக்கன் 65லாம். ஸோ எல்லாத்தோடும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாக சாப்பிட்லாம் ஈவினிங்.
நீங்கள் உங்கள் வீட்டில் சிக்கன் 65 மசாலா இருந்தால் கூட யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். நம்ம வீட்டில் இருக்கிற மிளகாத்தூளே வச்சு கூட யூஸ் பண்ணலாம். ஸோ ஒட்டாமல் வர்றதுக்கு தான் நம்ம வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும் ஒரு 2 மினிட்ஸ். ஈஸியாக இருக்கும் குக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு. ரெடி ஆகிடுச்சு சிக்கன் 65. ஸோ இந்த மாதிரி எடுத்துடலாம். சுவையான டேஸ்டான சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. உங்கள் வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல? சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தோம் நாங்கள் சொல்கிறோம். உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பார்த்து சொல்லுவாங்க.
உள்ள வந்து நல்லா உப்பு காரத்தில் இறங்கிருக்கு, நல்லா வெந்திருக்கு. நீங்களும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Thank you.